பஹல்காம் பயங்கரவாத செயல், அதை ஒட்டி பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா பல நடவடிக்கை எடுத்திருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும், பாகிஸ்தானுடைய இராணுவ அமைச்சர் குவாஜா ஆசிஃப் அப்படிங்கிறவர் ஸ்கை நியூஸ் அப்படிங்கிற ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. அவர் தெரிஞ்சு உளர்னாரா தெரியாமல் உளர்னாரான்னு தெரில. இப்போ என்ன சொல்கிறாங்க, அவருடைய உயிருக்கே உத்தரவாதம் இல்லாமல் ஆகிவிடுமோங்கிற அச்சம் இருக்கிறது. ஏன்னா பல விஷயங்களை அவர் சொல்லிட்டாரு அப்படின்னு. என்ன சொல்கிறாருன்னா, கடந்த 30 ஆண்டுகளாக பாகிஸ்தான் வந்து ஒரு கூலி படையை வந்து வச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லியிருக்காரு. என்னென்னா, வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ், குறிப்பாக பிரிட்டன், அமெரிக்கா, இவங்கெல்லாம் எப்பெல்லாம் சொல்கிறாங்களோ அவங்களுக்காக நாங்கள் பயங்கரவாதிகளுக்கு நிதியும் பயிற்சியும் கொடுத்துருக்குறோம். அதற்கான தண்டனையே இப்போ நாங்கள் அனுபவிக்கிறோம். எங்களை எல்லாரும் இப்போ டெரரிஸ்ட் கண்ட்ரி அப்படின்னு எல்லாரும் எங்களை முத்திரை குத்துறாங்க. ஆனால் நாங்கள் இவங்களுக்காக தான் நாங்கள் இதெல்லாம் செஞ்சோம். தாலிபான்ங்கிற ஒரு அமைப்பை உருவாக்குவதற்கு அதிக அளவிலே நிதி அமெரிக்கா கொடுத்துச்சு. ஏன்னா அவங்க வந்து ரஷ்யாவுக்கு எதிராக போராட்டம் பண்ணாங்க. தாலிபானுக்கு ஒதுக்க நிதியில் நாங்களும் கொஞ்சம் சுட்டுக்கிட்டோம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவர் சொல்லியிருக்காரு. பல விஷயங்களை அவர் உண்மையை ஒத்துட்டுருக்காரு. ஒரு சம்பிரதாயத்துக்காக இந்தியா போர் தொடுத்தால் அதை நாங்கள் சமாளிப்போம். ஏன்னா அந்த அமைச்சர் அவர் அதுதான் சொல்லி ஆகணும், அது சொல்லியிருக்காரு. இப்படி பகிரங்கமாக ஒத்துக்கொண்ட இந்த இராணுவ அமைச்சருடைய அந்த பேட்டியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அந்த இராணுவ அமைச்சர் பேட்டி கொடுத்துதான் பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை ஆதரிக்கும் நாடு என்பது தெரிய வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை. தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கு, முழு பூசணிக்காய சோத்துல மறைக்க முடியாது.
சோத்துல மறைக்காம
அதனால இந்த உலகத்துல உள்ள சாதாரணமா உள்ள யாரை போய் கேட்டாலும் வந்து சொல்லிடுவாங்க பாகிஸ்தான்னா யாருன்னு, அவர்கள் எதை விதைக்கிறார்கள். ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், நம்ம தமிழ்ல இன்னொரு பழமொழி சொல்றேன், கத்தி எடுத்தவன் கத்தியால தான் சமாப்பாங்க.
கத்தியா.
அதே போல பயங்கரவாதத்தை விதைத்த பாகிஸ்தான் பயங்கரவாதத்தால் அழிய போகிறது. இது உண்மை, இதை மறுக்க உலக நியதி, இது மறுக்க முடியாது. இப்ப இந்த பாகிஸ்தான் அமைச்சரை கூட அந்த பேட்டி நீங்க முழுக்க அந்த செய்தி படிச்சு பாருங்க. முதல்ல வந்து அப்படியே கொஞ்சம் அப்படியே வழக்கம் போலதான் பேசியிருக்காரு. அப்ப அந்த நிருபர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, ஏங்க நீங்க தான் உங்களை பத்தி எங்களுக்கு தெரியாதா, பின்லேடனா யாரு அப்படின்னு தெரியவே தெரியாது அப்படின்னு சொன்னீங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அதே பின்லேடன் வந்து குத்தி நாங்க தூக்கி கடல்ல போட்டோம், அதனால நீங்க யாரும் உலகத்துக்கே தெரியும் அப்படின்னு அந்த அம்மா கேட்ட பிறகு உடனே வேற வழி இல்லாம இந்த மாதிரி உளர ஆரம்பிச்சு அப்படியெல்லாம் போட்டிவிட்டார். போட்டு வாங்குறதுங்கிறது இதுதான் போல் இருக்கு. இப்ப நம்ம என்ன நமக்கு தெரிகிறதுனா, இவர் சொன்ன வாக்குமூலத்தின்படி we have every right to make any military actions on Pakistan. Genuine reasons இருக்கு. மிலிட்டரி ஆக்ஷன்ஸ் இல்ல, war, anything we can make.
அதுக்கப்புறம் அவர் சொல்கிறார், பயங்கரவாதிகளை என்றைக்குமே யார் ஸ்பான்சர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கூட அவங்க நேர்மையாக இருக்க மாட்டாங்க. யார் காசு கொடுக்குறாங்களோ அந்த நேரத்தில் அவங்களுக்கு இதாக இருப்பாங்க. அதனால தான் அவங்க எங்களுக்கு எதிராகவும் இப்போ செயல்பட ஆரம்பிச்சிருக்காங்க போல பயங்கர.
இல்ல, அவர் ஒரு விஷயத்தை அழகா சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, பாகிஸ்தான் பயங்கரவாதத்தை அமெரிக்கா பயன்படுத்தி கொண்டது, அப்படிதான் சொல்லியிருக்காரு.
ஆமாம்.
அப்ப நீங்க தெளிவா என்ன பார்க்கணும், நீங்க பயங்கரவாதத்தை வளர்த்து விட்டா நீங்க ஒரு ஹிஞ்ச் மேனா யாரோ ஒருத்தனுடைய கைப்பாவையாக இருந்தே ஆகணும். அந்த காரியம் முடிஞ்ச பிறகு இவனை ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சுக்குவான், கையில் ஆயுதம் இருக்குல்ல. ஆகவே நீங்களே உங்களுக்கு அழிவை தேடி கொண்டிருக்கிறீர்கள். இப்ப நம்முடைய அரசாங்கம் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறார்கள், சிந்து நதி நீருடைய அந்த ஒப்பந்தத்தை மீறப்போகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். We have every genuine reason to declare that. ஏன்னா அவனே சொல்லியிருக்கான். இப்போ உன்னுடைய உயிரை, என்னுடைய உயிரை எடுக்க நீ வருவானா, என்னுடைய உயிரை பாதுகாக்க உரிமை இல்லையா? நான் எது வேணா பண்ணலாமே. அதனால அருமையான முடிவு அது. உடனே எதிர்கட்சியில கேட்கறாங்க, சிந்து நதி நீரை சேமிக்கக்கூடிய கெப்பாசிட்டி நமக்கு இருக்கா, அது இல்லாம நீங்க எப்படி அனௌன்ஸ் பண்ணீங்க? இவர் ஒண்ணு பெரிய கேள்வி கேட்டார். என்ன சொல்றாங்கன்னா, இப்ப ஒருவேளை ஆசாத் காஷ்மீர் என்கின்ற அன்ற கில்ஜித்தா அந்த பகுதி நம்ம வசம் இருக்குமே ஆனால் 100% பாகிஸ்தானுடைய சிந்து நதிக்கு போகிற எல்லா நீர் முழுக்க நம்ம அப்படியே தடுக்க முடியும்.
ம்
இப்போ கூட என்னன்னா, நம் பக்கம் இருக்கக்கூடிய லடாக் பகுதி, ஜம்மு பகுதியில் உள்ள அந்த பகுதியில் செக் டேம் மாதிரி இந்த மாதிரிலாம் கட்டினோம் என்றால் கிட்டத்தட்ட 25% of the water can be reversed.
விட்டுல
போதுமே. கோடை காலத்துல மொத்த தண்ணியில 25% போச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? பாகிஸ்தானே கிட்டத்தட்ட பல நீர்மின்சார திட்டங்களை நடக்காது என்று போட்டியிருக்கிறார்கள்.
இதை நம்பி தான் இருக்கு. இப்போவே ஆற்றுல தண்ணி மட்டம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கிறத பார்த்து பார்த்து பயந்து போய் உட்காந்துருக்காங்க.
பயந்து போய் உட்கார்ந்துருப்பாங்க. பொதுவாக வந்து பங்கு சந்தை சரிகிறது, ஏற்கனவே பொருளாதார டமால். அப்ப சரியான ஒரு ஆயுதத்தை கையெடுத்திருக்க, ஒரு இராணுவத்தை வைத்து மிலிட்ரி ஆக்ஷன் இது அருமையான ஒரு முடிவு. இது உடனே நாளைக்கே நடக்காதுன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் இப்ப இருந்து பல டேம் கட்டி அந்த மாதிரி டைவர்ட் பண்ணோம்னா நிச்சயமாக நமக்கு அந்த தண்ணி வரும், நமக்கு நல்லது. அவனுக்கு போகக்கூடிய தண்ணி ஒரு 25% தான் இம்மீடியட்டா பண்ண முடியும் என்று சொல்கிறார்கள். அதுவே பெரிய விஷயம். அதனால ஒரு அருமையான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இத்தனை நாட்களாக நம்மளாம் வந்து நம்ம சொல்லிட்டு இருந்தோம், நம்முடைய மீடியாவில் சொல்லுவோம், உலக அரங்கில் இந்திய அரசாங்கம் சொல்லும். இப்போ வந்து பாகிஸ்தான் நாட்டுடைய இராணுவ அமைச்சரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். உலக அரங்கத்தில் நமக்கு இது நல்ல ஒரு வாய்ப்பு. நாம் எப்படிப்பட்ட ராஜதந்திர அல்லது இராணுவ ரீதியான அல்லது போய் இந்த உள்ள பூந்து அடிக்கூடிய இல்லை வேற எந்த மாதிரி நடவடிக்கை எடுத்தாலும் அதற்கு உலகத்தில் உள்ள எந்த நாடுகளும் எதுவும் சொல்ல முடியாது என்கிற அளவுக்கு ஒரு அருமையான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார் இராணுவ அமைச்சர். அவருக்கு நன்றி.
அந்த இராணுவ அமைச்சரையும் சங்கின்னு சொல்லிடக்கூடாது, அது ஒன்று தான்.